வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா என ஆராயும் கட்சி. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு காவல்துறையினரால் தடை. ஜனாதிபதி தேர்தலின் போது ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பயிற்சி வேலை திட்டம் யாழ்ப்பாணத்தில். இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் நிரோஷன் டிக்வெல்ல போதைப் பொருள் பயன்படுத்தியதை ஒப்புக்கொண்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 11 இந்திய மீனவர்கள் கைது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறிய 98 வயது தமிழாசிரியர். கருத்து கணிப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களிடம் கோரிக்கை. நாட்டு மக்களின் பசியை போக்கியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா இல்லையா என்பது குறித்து தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு மீண்டும் அவசரமாக கூடி ஆராய்கிறது. வவுனியா 3 முறிப்பு பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் இன்று குறித்த கூட்டம் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. அம்பாறை திருக்கோவில் பகுதியில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய துண்டு பிரசுர விநியோகம் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சார நடவடிக்கை வாக்காளர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதம் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறையினர் இதன்போது அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போது ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பயிற்சி வேலை திட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. ஊடகவியலாளர்களின் வகிபாகத்தை அர்த்தமுள்ளதாக்கும் வகையில் வடமாகாணத்தில் உள்ள ஊடகவியலாளர்களுக்காக இந்த பயிற்சி வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று காலை நடைபெற்ற இந்த வேலை திட்டத்தில் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய, தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினர் எம் முகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் நிரோஷன் டிக்வெல்ல கொகைன் போதைப் பொருள் பயன்படுத்தியதை ஒப்புக்கொண்டுள்ளார். தேசிய விளையாட்டு ஒழுக்காற்றுக் குழுவில் அவர் தொடர்பான விசாரணை நேற்று நடைபெற்றது. தாம் கொகைன் போதைப் பொருளை பயன்படுத்தியமையை இந்த விசாரணைகளின் போது அவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கு எதிராக விதிக்கப்படவுள்ள தண்டனை தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் அறிவிக்கப்படவுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 11 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு கடற்பரப்பில் வைத்து குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் ரணிலுக்கு கற்பித்த ஆசிரியர் ஒருவர் மேடையேறிய நிகழ்வு அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோருக்கு கொழும்பு ரோயல் கல்லூரியில் கற்பித்த பி. சிவலிங்கம் என்ற ஆசிரியரே இவ்வாறு மேடையேறியுள்ளார். தற்போது குறித்த ஆசிரியரின் வயது 98 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் மேற்கொண்டுள்ள கருத்து கணிப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் தமது கருத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பசியோடு இருந்த மக்களின் துன்பத்தைக் கண்டு நாட்டை பொறுப்பேற்று அந்த மக்களின் பசியை போக்கியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை பொறுப்பேற்க எவரும் முன்வராத பட்சத்தில் தான் நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் வீடுகளில் முடங்கியிருந்த மக்களும் இளைஞர்களும் வெளிவந்து நடக்க ஆரம்பித்ததாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 16474081859.
August மாதத்தில் 2400க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் அனோமா தீப்தி தெரிவித்துள்ளார்.
எமது நாட்டில் தற்பொழுது மோதலுடன் கூடிய அரசியல் யுகம் ஒன்று உருவாகியிருக்கிறது. கோபம், போட்டி, பகை, இனவாதம், மதவாதம், பழங்குடிவாதம், நிறவெறி சாதி பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். நாடு வக்குரோத்து அடைந்து 220 லட்சம் மக்கள் தற்பொழுது கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். தொடர்ந்தும் இனவாதத்துடன் செயல்படுமானால் எல்லோரும் ஒன்றிணைந்து பொறாமை, வைராக்கியம், அதிகார பேராவல் போன்றவற்றிலிருந்து விலகி நாட்டை கட்டியெழுப்ப ஒற்றுமையோடு இணைந்து செயற்படுவோம். இவ்வாறான பிரிவினைகளோடு நாம் முன்னோக்கி செல்ல முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உட்பட இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி மற்றும் அவருக்கு ஆதரவாக செயற்பட்ட இருவர் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த 3400க்கும் மேற்பட்டோர் கடந்த 5 மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் 19ஆம் தேதி முதல் 20 விசேட போலீஸ் குழுக்கள் நாடு முழுவதையும் உள்ளடக்கிய வகையில் இந்த சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. இதற்கமைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நேரடியாக ஆதரவு, திட்டமிடல் மற்றும் மறைமுக உதவி செய்ததற்காக 3411 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தமிழ் பொது வேட்பாளரை தொடர்ந்தும் ஆதரிப்பதா என ஆராயும் கட்சி. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு காவல்துறையினரால் தடை. ஜனாதிபதி தேர்தலின் போது ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பயிற்சி வேலை திட்டம் யாழ்ப்பாணத்தில். இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் நிரோஷன் டிக்வெல்ல போதைப் பொருள் பயன்படுத்தியதை ஒப்புக்கொண்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 11 இந்திய மீனவர்கள் கைது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறிய 98 வயது தமிழாசிரியர். கருத்து கணிப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களிடம் கோரிக்கை. நாட்டு மக்களின் பசியை போக்கியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.